ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேமிப்பு வீடியோ தான். கடந்த ரெண்டு வருஷமாக எங்கள் அம்மா சேமித்து வச்ச ஒரு உண்டியல் தான். அப்பா ஆமாம், அதாவது உண்டியல் மாதிரி உள்ள குடம், சரிங்களா?
குடம்.
இது ஒரு பால் குடம்.
இந்த உனக்கு தாரேன்
ஊர் பொங்கல் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் பால் குடம் எடுப்போம்ல, அப்படி இந்த இடம் இந்த குடத்தை வந்து எடுத்து சேர்த்து வச்சது தான்.
தாரேன் ஐயா உங்களுக்கு.
இது பித்தளை தானம்மா?
உங்களுக்கு தாரேன்.
ம்.
பித்தளை குடம் தாங்க. பாருங்கள், பால் குடம் எடுத்துட்டு
வெண்கலம்.
நல்லா சேர்த்துட்டு வாயா.
வெண்கலமா, வெண்கலத்தில் அதில் வந்துட்டு அம்மா ஒரு துணி கட்டி வச்சு அதில் வந்துட்டு சேர்த்து வச்சாங்க.
வெறும் குடத்தை போடக்கூடாது.
கடந்த ரெண்டு வருஷம் ஆகுது இது வந்துட்டு நிரம்புறதுக்கு. இப்போ கொஞ்சம் நம்ம நிரம்பியிருக்கு. நான் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் ஃபுல் வீடியோவில் காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள்.
இரு ஐயா.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெல் ஐக்கான்.
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இந்த குடத்தில் இருக்கிற காசு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ நாங்கள் சேமித்து வச்சுருக்கிறோம் அப்படின்றத ஃபுல் வீடியோவாக காட்டுறேன்.
இரு இரு
இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம்.
இரு இரு இரு.
பாருங்கள், நிரம்பிருச்சு. ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
அக்கா கேக்குறாங்களா? அக்கா கொடு, நான் அக்கா
சரிம்மா, கொட்டுமா அதை எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம கவுண்ட் பண்ணலாம், ஓகேங்களா?
பாப்பா ஃபர்ஸ்ட் பாப்பா கான் பண்ணிட்டு கான்
இதுவும் ஒரு வகையான சேமிப்பு தாங்க. இருந்த உண்டியலில் தான் சேமிக்கணும்னு இல்லை. தெரியும், பெரியவங்களாம் அந்த காலத்தில் வெறும் பானையை வைக்க மாட்டாங்க பால் குடத்தில். அப்படி இந்த இதை சேமித்து வச்சாங்க.
இதடி வர குலுக்கி குலுக்கி போட்டதுனால வர மாட்டேங்கா.
குளி குளிக்கு போட்டியா?
ஆ.
இது அம்மாவுடைய சேமிப்பு, ரெண்டு வருஷம் சேமிப்பு. இருமா இருக்கு
வர போற
பாருங்க. அம்மா உப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நல்லா சேமிப்பு பெருகணும்னு சொல்லிட்டு உப்பெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
உப்பு போல பொங்கணும்.
இது விநாயகர், மண் விநாயகர் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, நிறைய உப்பு விநாயகர்லாம் இருக்கிறாங்க.
அம்மா இந்த அள்ளி வச்சிடலாம் நீ.
செல்வம் பொங்கணும் பெருகணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு வருஷம் சேமிப்பு. நிறைய காயின்ஸ் தான் போட்டு வச்சுருக்காங்க. பத்து ரூபா அஞ்சு ரூபா காயினு எவ்வளோ இருக்குன்றத கவுண்ட் பண்ணி சொல்கிறேன். பாருங்கள் பாருங்கள், ஏலக்காய் நல்லா மணமாக இருந்துச்சுன்னா காசு பெருகும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நம்பிக்கை.
பச்சை
என்னென்னலாம் போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பாருங்கள், பச்சை கற்பூரம், அப்புறம் ஏலக்காய்,
பச்சை கற்பூரம்.
அம்மாக்கு அம்மா போயிட்டு
அப்புறம் கிராம்பு, அப்புறம் ரோஜ் ரோஜா இதழ் மாதிரி இருக்குது. ஆ ரோஜா இதழ், மல்லிகைப்பூலாம் அம்மா போட்டு வைப்பாங்களாம்மா. ஏன்னா நல்லா மனத்துக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்கும், லக்ஷ்மி பெருகும் அப்படின்றதுனால.
அவ்வளோதான், கட் பண்ணிட்டேன். ஸ்டாப்.
லக்ஷ்மி கடாட்சியம் இருந்தால் பணம் பெருகும்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அதே மாதிரி பாருங்கள், பாக்கெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. உப்பு, பாக்கு, இதுக்குள்ளே விநாயகர், இதெல்லாம் வச்சு அம்மா சேமித்து வச்சுருக்காங்க. இந்த உண்டியலில் காசு பெருகணும் அப்படின்னு சொல்லி இவங்க சேர்த்து வச்சுருக்கிறதுக்காண்டி இதெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. நண்பர்களே, நீங்களும் இந்த மாதிரி சேமிக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடமும் நிறையும். பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே நான் இதிலிருந்து தான் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஏலக்காய்லாம் வந்துகிட்டே இருக்குது. எப்போதுமே வந்துட்டு பணம் பெருகணும்னா இதெல்லாம் போடணுமா அம்மா தான் சொன்னாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டு வச்சுருக்குறாங்கன்ட்டு.
பச்சை கற்பூரம்லாம் கிடக்குது பாருங்கள், இன்னும் கரையாமல். ரொம்ப நாள் ஆச்சு அம்மா அதெல்லாம் போட்டு வச்சு.
ரெண்டு வருஷம் ஆகுது.
இதை இதுமா ரெண்டு வருஷம் ஆகுது. இதுவும் ரெண்டு வருஷம் உள்ளே போட்டு வச்சுட்டே இருப்பாங்களாம்.
உள்ள போடு. ஆமா.
அப்பப்போ சாமி கும்பிடும்போது அதுக்கும் ஒன்று ரெண்டுன்னு அப்பப்போ போட்டு வைப்பாங்களாம். பூவெல்லாம் அப்பப்போ அதுக்கும் வைப்பாங்களாமா. அப்போ தான் பணம் நல்லா பெருகணும் அப்படின்றதுனால பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கவுண்ட் பண்ண போகிறோம். கவுண்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. கவுண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்றத நான் காட்டுறேன். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதே மாதிரி பணம் சேமித்து வைங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, வெயிட் பண்ணுங்கள். நான் கவுண்ட் பண்ணிவிட்டு வீடியோவில் தொடர்ந்து எவ்வளோ வந்துச்சு என்னன்றதை சொல்கிறேன்.
காசா? அதுக்குள்ள என்னதான் வெறும் உண்டியல், வெறும் காசு போடக்கூடாது சொல்லிருப்ல.
நிறைய பத்து ரூபா காயினு, அஞ்சு ரூபா காயின்.
வெறும் உண்டியலா போடக்கூடாது.
ஆமாம் ஆமாம், வெறும் காயின் ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே ஒரு காயின் போட்டு வை குடத்துல.
ஒரு ரூபா எதை போட?
ஆ, எதுனாலும் போடலாம், ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு.
ரெண்டு
ஆ, குடத்துல காயின் போட்டு வச்சாச்சு. கவுண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா?
வீடியோவா போட
அதனால் வந்துட்டு அந்த குடத்துல வந்துட்டு நம்ம வெறும் காயினாக வச்சுருக்கக்கூடாது. அதனால் வந்துட்டு ஒரு காயின் போட்டு வச்சுட்டு நம்ம இப்போ கவுண்ட் பண்ணிட்டோம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. டென் ருபீஸ், ஃபைவ் ருபீஸ் இருக்குது. அப்புறம் டுவெண்ட்டி ருபீஸ் இருந்துச்சுலம்மா.
இருக்கு.
இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி ருபீஸ்லாம் போட்டு வச்சுருக்கோம். இருபது ரூபா காயினு, பத்து ரூபா காயினு, அப்புறம் அஞ்சு ரூபா காயின்.
அது என்ன
அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா காயின் தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. உங்கள் கணிப்பில் இதில் எவ்வளோ இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ இருக்கலாம், எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள்.
காசு
பாருங்கள், குடும்பமாக உட்காந்து கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா, உச்ச வருது.
இந்த இருபது ரூபா காயினும் கிடக்குது பாருங்கள். நிறைய இருபது ரூபா, பத்து ரூபா. எவ்வளோ இருக்கும் நண்பர்களே, நீங்களே சொல்லுங்கள். பார்த்துருக்கீங்க, இவ்வளோ வீடியோவில் பார்க்குறீங்க. உங்கள் கணிப்பு, உங்களுடைய கணிப்பை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
கோயில் உண்டியல் மணி எண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கோவில் உண்டியல். அதுக்காண்டி எங்கள் வீட்டு கோவில் உண்டியல் தான்ப்பா.
எங்கேயும் போயிருக்குன்னு நினைச்சிடாதீங்க.
இதை நாங்கள் எங்கேயும் போய் அள்ளிட்டு வரல. நம்ம வீட்டு உண்டியல் சேமிப்பு.
பத்து ரூபா பத்து ரூபா.
நாங்களே பத்து ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லி சேமித்து வச்சதுங்க. பத்து ரூபா காயினெல்லாம் எடுத்து தனியாக வைப்பாப்பா.
என் மகன் வார உழப்புறது என்னையா?
பப்பு குட்டி இருபது ரூபா. ஆ சரி சங்கம், எடுத்து வைங்க.
உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ. சீ போட்டியா? நீயும் சீ போட்டியா?
எல்லாத்தையுமே வந்துட்டு காயினெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் நண்பர்களே. பாருங்கள், எல்லாத்தையுமே கவுண்ட் பண்ணிட்டோம். இந்த கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நூறு நூறுரூபாயா, ஐநூறுரூபா ஐநூறுரூபாயா இந்த மாதிரி கவுண்ட் பண்ணி வச்சாச்சு. எவ்வளோ வந்துச்சுன்றதை இனிமேல் தான் கால்குலேட் பண்ணணும். இப்போதைக்கு கவுண்ட் பண்ணி மட்டும் பத்து இருபதுன்னு எண்ணி வச்சுருக்குறோம். டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு இன்னும் கவுண்ட் பண்ணலை. அதுக்கு முன்னாடி நான் இதை ஒன்று சொல்லணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ போட்டேன்.
ஆ,
என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொன்னது தான். இந்த உண்டியலோ இல்லை இந்த மாதிரி பானையிலையோ நீங்கள் சேமிக்க வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பொருட்களெல்லாம் போட்டு வைங்க அப்படின்னு அம்மா வந்து சொல்கிறாங்க.
அவ்வளோ நீ அடுக்கி வச்சிருக்க. அவ்வளோ
ஏன்னா வாசனை பொருள் போடும்போது தான் பணம் வந்து பெருகும்னு சொல்லி ஐதீகம் இருக்குது அப்படின்னு அம்மா சொன்னாங்க.
இது பத்து ரூபா.
பெரியவங்க சொன்னால் அது ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொன்றும் கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு ரூபா என்னவா? இது உங்களுக்கு வேணுமா?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம உண்டியலாக இருக்குது அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல அந்த சோம்பு, அப்புறம் கொஞ்சோண்டு மல்லி செடி, அதாவது மல்லிகைப்பூ அல்லது ஏதாவது ஒரு வாசனை பூவாக இருக்கணுமாமா.
பத்து பத்து அள்ளி வை, இல்லை இருபது அள்ளி வை.
இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சேமித்து வைங்க. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ என்னைக்காவது சாமி கும்பிடும்போது அதுலேயுமே ஒரு ஏலக்காய் இல்லைன்னா பூ இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுட்டீங்க, அது மேலே வச்சிங்க அப்படின்னா அது வந்து பணத்தை ஈர்க்கிற தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாலு ரூபா நாலு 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 ரூபா இருக்கு. ம்
அதனால் நம்ம ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ இருக்கும்போது இருக்கும்போது நம்ம சேர்த்து வச்சது தான் இந்த உண்டியல்.
ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி இரநூறு.
முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
தெரியுதா உனக்கு?
அம்மா அனுபவத்தில் நானும் கண்ணார
எண்ணி எண்ணி இருக்கணுமா?
ஐ ஐநூறுரூவா ஐநூறுரூவா இருக்கும் லைன்ல.
பார்த்துரு பார்க்குறதுனால தான் சொல்கிறேன்.
ஆ
இந்த உண்டியல் வந்து ரெண்டே வருஷத்தில் நிறைஞ்சு போச்சு. அதுக்கு வந்துட்டு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அதனால் இந்த வாசனை பொருட்களை நீங்களும் கண்டிப்பாக உண்டியலில் போட்டு வச்சுட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கவுண்ட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம எவ்வளோ இருக்குது அப்படின்றத டோட்டலாக நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? சரி, இப்போ கவுண்ட் பண்ணதை காட்டுறேன்.
ஆச்சி கட் பண்ணி போடுறாங்கல்ல. ஆ கட்டி வச்சிருக்காங்களா ஆச்சி? பார்த்தா நிறைய.
பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கவுண்ட் பண்ண எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்கெட் போட்டு வச்சிட்ருக்குறோம்.
நன்னியா?
நூறு நூறுரூபாயாக பாக்கெட் போட்டு வச்சுருக்கோம். இது சரி ரெண்டு ரூபா ஒரு ரூபா ஃபுல்லாக நூறு நூறுரூவா போட்டிருக்கோம்.
ம் நன்னி எங்க?
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் ஐநூறுரூபா இருக்குது நண்பர்களே.
அந்த இருக்கியா?
இது நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, இந்த மாதிரி ஒரு ரோக்கு ஐநூறுரூபா ஐநூறுரூபா வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஐநூறுரூபா ஐநூறுரூபாயாக பேக் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி இது வந்து ஒரு ரூபா காயினால் நூறு நூறுரூவா பேக் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றிலையும் நூறுரூவா பாக்கெட்டு. இது எல்லாமே ten rupees, twenty rupees, five rupees இருக்கிறதுனால இது எல்லாமே
சூப்பரா இருக்குல்ல.
பேனா எடுமா.
நாங்கள் ஐநூறுரூபா ஐநூறுரூவா போட போகிறோம்.
பேனா இல்லப்பா, இதுல எழுத முடியாது.
அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா
அதுலதான் எழுத முடியும்.
எதுல
ஃபுல்லுமேவும் ஐநூறுரூபா ஐநூறுரூவா போட போகிறோம்.
இதுல இந்த இதுக்குள்ள ஸ்கெட்ச் கிடக்குங்க மஞ்சள் பைக்குள்ள.
ஓகேங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் பாக்கெட் போட்டுட்டு பாருங்கள், நிறைய இப்போ பாக்கெட் போட்டு வச்சிட்ருக்குறோம்.
பேனா பேப்பர் இதுக்குள்ள எல்லாம் எடுங்க போட்டுக்கலாம்.
பாக்கெட் போட்டுட்டு டோட்டலாக எவ்வளோ வந்துச்சுன்றதை சொல்கிறேன்.
ஸ்கெட்சு ஸ்கெட்சுன்னு வச்சு பாரு.
வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணி பார்த்து அதிங்க, ஃபுல்லாக பாருங்கள்.
ஆ ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க, நல்லா எழுதும்.
அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் நண்பர்களே.
பேப்பர் உண்டு, அது அழிஞ்சிரும்ப்பா. பேப்பர்ல எழுதி உள்ள போட்டுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கவுண்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், கவுண்ட் பண்ணியாச்சு. மொத்தம் ஐநூறு முந்நூறுன்னு சொல்லி பாக்கெட்டும் போட்டு வச்சுட்டோம்.
அம்மா போதும், ஓயாம மூச்சா விடக்கூடாது.
மெழுகுவர்த்தி வச்சு வாட்டியாச்சு, பேக் பண்ணியாச்சு.
விளையாடணும் கொஞ்ச நேரம்.
டோட்டலாக எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லறை மட்டும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் சில்லறை இருந்துச்சு. ஐயாயிரத்தி அறுபது ரூபாய் இருந்துச்சு. அது போக இந்த ரூபா நோட்டு இருக்குது. இது வந்துட்டு ஒரு இரநூறுபாய்க்கு மட்டும் சில்லறையை எங்கள் கடைக்கு வச்சுக்கிட்டோம். சரிங்களா? நாங்கள் கடை வச்சுருக்குறோம். அதனால் அப்பா வந்து சில்லறையை வச்சுட்டு ஒரு இரநூறுபா கொடுத்துருக்குறாங்க. அது போக இந்த காசு இது ஒரு அறுபது ரூபா இருக்குங்க.
இந்தாம்மா, நூறுரூவா.
மொத்தம் ஐயாயிரத்தி எண்பது ரூபா.
ஐயாயிரத்தி எண்பது ரூபாய் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் கவுண்ட் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி சேமித்து வைங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு சேமிப்பு அப்படின்றது மிகப்பெரிய பணம். நம்மளால் நிறைய சேமிக்க முடியாது. இது அம்மாவுடைய ரெண்டு வருஷ சேமிப்பு. இதே மாதிரி நீங்களும் சேமித்து வைங்க. நான் already okay friends, bye. Total amount சொல்லிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி சேமித்து வச்ச அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். பானையில் சேமித்து வச்சிங்கன்னா சொல்லுங்கள். பானையில் என்னெல்லாம் யூஸ் பண்ணி போட்டிருக்கோன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் நண்பர்களே. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. பாய்.